ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் S S LAND PROMOTERS. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அஞ்சு சென்ட் வீட்டு மனை தாங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தம்பத்துக்கோணம், அதாவது நாகர்கோவில் பக்கத்தில் இருக்கிற தம்பத்துக்கோணம் பக்கத்தில், தம்பத்துக்கோணம் அருகாமையில் இருக்கிற ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு விஐபி கார்டன். விஐபி கார்டன் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஏரியா. அந்த காலத்துலேருந்தே நமக்கு சொல்கிறாங்க, டிடிசிபி லேண்ட் வாங்கினா விஐபி கார்டனில் வாங்கணும், விஐபி கார்டனில் வந்து நல்லா டீ டீசெண்டாக இருக்கும், உள்ளெல்லாம் ஏராளமான வீடுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக சொல்லுவாங்க. அப்படி விஐபி கார்டன் பக்கத்துலேயே நமக்கு ஒரு ஒரு அழகான ரெண்டு பக்கம் பாதை வசதியோடு பார்க்குறீங்க. இது ஒரு பாதை, இது ஒரு தார் ரோடு, பழைய தார் ரோடு. இது அந்த நமக்கு அதுக்கு முன்னாடி அமைஞ்சிருக்கிற ஒரு ரெண்டு மூணு வீடுகள் வீடுகள் இருக்குது. நமக்கு இந்த இதுக்கு பின் சைடில் தான் நம்மளோட வீட்டு மனை சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். அதுவும் இல்லாமல் நமக்கு ரெண்டு பாதை, இது ஒரு பாதை பதினாறு அடி பாதை, இன்னொரு பாதை பார்த்திங்கன்னா நமக்கு இருபது அடி பாதை இருக்குது. வாங்க நம்ம அந்த வீடியோவில் நம்ம அந்த பாதையும் பார்த்து அந்த மனையும் பார்க்கலாம். இது ஏரியா, நம்ம அந்த ஏரியா பார்க்குறோம். அதாவது நம்ம விஐபி கார்டனில் இருந்து பார்த்திங்கன்னா, நம்ம அந்த ஆர்ச்சில் இருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு நூறு மீட்டர் தூரம் தான் இருக்கும். இந்த மனையோட டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா நூறுலேருந்து மேக்ஸிமம் ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரம் தான் இருக்கும். இந்த பாதை நேரே போய் அந்த காமன் தெரியிற இடத்துல எண்ட் ஆகும். அங்கே இருந்து நமக்கு இருபது அடி பாதை அப்படியே நமக்கு மேற்க பார்த்து போகும். இந்த மனை பார்த்திங்கன்னா நமக்கு கிழக்கு பார்த்தும் எடுக்கலாம், தெற்கு தெற்கு பார்த்தும் எடுக்கலாம். கிழக்கு பார்த்து நமக்கு வீடு போட்டதாக இருந்தால் நமக்கு வந்து வாஸ்து முறைப்படி கரெக்டாக இருக்கும். இது இருபது அடி பாதை. இதுக்கு அடுத்தாலே நமக்கு வீடுகள் இருக்குது. இந்த லைன்லேயே உங்களுக்கு வீடுகளுக்கு எல்லாம் பிளாட்டு பிளாட்டாக பிரிச்சிருக்காங்க. நம்ம ஒரு வீடு வைக்கணும் அப்படின்னாலுமே நம்ம தைரியமாக அங்கே வீடு வைக்கலன்னா பக்கத்துலலாம் நாலஞ்சு வீடுகள் இருக்குது. நல்ல பரபரப்பான ஏரியான்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் அவுட்டர் ஏரியாவாக இருந்தாலும் விஐபி கார்டன் பக்கத்தில் இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த ஏரியா வந்து என்றைக்குமே நல்ல ஒரு சூப்பரான ஏரியா தான். நல்ல டெவலப் ஆகிற ஏரியா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஏரியா. ஒரு அஞ்சு சென்ட் மனை. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த பட்ஜெட்லலாம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. விஐபி கார்டனுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்துக்கு கீழே கிடையாது. அப்படி நமக்கு இந்த பன்னெண்டு லட்சத்துக்கு கீழே இல்லாத ஒரு அப்ரூவ்டு, அது அப்ரூவ்டு மனைங்க. இது வந்து நமக்கு அப்ரூவ்டு இல்லை, நமக்கு அப்ரூவ்டு எடுத்துக்கலாம். ஒரு சிங்கிள் மனை அப்படிங்கும்போது நமக்கு அப்ரூவ்டு எடுத்துக்கலாம், பிளான் அப்ரூவ்டு இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிடலாம், ஒரு பிரச்சனை கிடையாது. வீட்டு மனையில் தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த ஏரியாவை பொறுத்தளவில் உங்களுக்கு வந்து நல்லா சூப்பரான ஏரியா. எல்லா வசதியும், அதாவது அடிப்படை வசதிகள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அரை கிலோமீட்டர் போனீங்கன்னா நமக்கு தம்பத்துக்கோணம் ஜங்ஷன்லேயே சூப்பர் மார்க்கெட்லேருந்து காய்கறி கடை எல்லாமே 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 பக்காவாக கிடைக்கிற ஒரு சூப்பரான ஏரியா தான். இவங்க சென்ட் கேட்குறது ஒரு ஒம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. அதாவது ஒம்பது லட்சத்துலேருந்து நமக்கு கம்மி பண்ணி பேசலாம். உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்குன்னா நம்ம ரேட்டு நம்ம கம்மி பண்ணி பேசி தரோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் பார்க்க முடியும். கீழே தெரியிற நம்பர் கால் பண்ணுங்கள், நானே உங்களுக்கு கொண்டு காமிக்கிறேன். Thank you friends.